தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூர் மற்றும் தார் திருச்சி ஆகிய மருத்துவமனைக்கு மனித மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமை பொதுமக்கள் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பள்ள இயக்குநர் ஆணை வழங்கப்பட்டு அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா மனசநல்லூர் திமுக எம்எல்ஏ எம்எல்ஏவன் அவருடைய மருத்துவமனைங்க நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா உடல் இருக்க பாட்டு பாட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க திமுக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அறிக்கை நாம சொல்லல இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா